அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 9வது பாடலை பற்றி பார்ப்போம். காதடரும் கயல் கொண்டு இசைந்தைம்பொறி வாலி மயங்க மனம் பயம் தந்தரு கால் தர இந்து விசும்பில் இலங்கும் பொழுதொரு கோடி ஒரு கோடி காய் கதிர் என்று ஒளிர் செம் சிலம்பும் கணையாழியுடன் கடகம் துலங்கும் படி காமனெடும் சிலை கொண்டடர்ந்து ஒரு மயலாலே மயலாலே வாது புரிந்தவ செங்கை தந்திங்கிதமாக நடந்தவ பின் திரிந்தும் தனம் மார்பில் அழுந்தணைந்திடும் துன்பமது உழலாதே உழலாதே. வாசமிகுந்த கடம்பமென் கிங்கினி மாலை கரம் கொளும் அன்பர் வந்தன்போடு வாழனிதம் புனையும் பதம் தந்து உனது அருள் தாராய் அருள்தாரா. போதில் உறைந்தருள்கின்றவன் தெம்சிர மீது தடிந்து விளங்கிடும் புங்கவ போதவளம் சிவசங்கரன் கொண்டிட மொழிவோனே மொழிவோனே. பூகமுடன் திகழ் சங்கின்னம் கொண்ட கிரீவமடந்து புரந்தரன் தந்த பூவை கரும் குரமின் களம் தங்கு பன்னிரு தோள பன்னிரு தோள. தீதகம் ஒன்றினர் வஞ்சக துஞ்சியிடாதவ சங்கரர் தந்த தெம்பும் பல தேர்நிருதன் குலம் அஞ்ச முன் சென்றது திரளோனே திரளோனே. சீதளம் உந்து மனம் தங்கும் பொழில் சூழ்தர விஞ்சை வந்து இறைஞ்சும்பதி தேவர் பணிந்தெழு தெம்பரம் குன்றுரை பெருமாளே பெருமாளே. வாழனிதம் புனையும் பதம் தந்துனது அருள்தாராய் அருள்தாரா. தேவர் பணிந்தெழு தெம்பரம் குன்றுரை பெருமாளே பெருமாளே பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தாமரை மலரில் வாழ்கின்ற பிரம்மதேவருடைய சிரத்தில் குட்டி விலங்கு பூட்டிய தூயவரே, சிவஞான தெளிவை சிவபெருமானுக்கு உபதேசித்த குருநாதரே, பாக்குமரம் போலவும் சங்கை போலவும் அழகுடைய கழுத்தை உடையவரும் இந்திரகுமாரியுமாகிய தெய்வயானை அம்மையாரை கருமை நிறமுடைய வள்ளி அம்மையார் என்ற இரு தேவிகளின் திருவாபரணங்கள் தங்கியுள்ள 12 புயங்களை உடையவரே, தீய உள்ளம் உடையவர்களும் குறைவில்லாத வஞ்சனை உடையவர்களும் சிவபெருமான் தந்த வரம் பெற்ற பலமுடைய சூரனது குலத்தை முன்னே சென்று அழித்த பெரும் திரள் உடையவரே, குளிர்ச்சியும் உயர்ந்த வாசனையும் தங்கிய சோலை சூழ்ந்து வித்யாதரர்களும் தேவர்களும் பணிந்து அன்பு செய்கின்ற திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளிய பெருமிதம் உடையவரே, காது வரை நீண்ட மீன் போன்ற கண்களைக் கொண்டு தம்மிடம் வருபவரிடம் இசைவு செய்து மெய் வாய் கண் நாசி செவி என்ற 5 இந்திரியங்களாகிய கணைகளால் மயங்கச் செய்து மனதில் அச்சத்தை உண்டாக்க செய்து இருள் விலக விண்ணில் நன்றாக சந்திரன் ஒளி செய்கின்ற காலத்தில் ஒரு கோடி சூரியனைப் போல் ஒளி செய்கின்ற சிவந்த ரத்தனங்களை பதித்த சிலம்பு மோதிரம் கடகம் முதலிய ஆபரணங்களை அணிந்து கொண்டு மன்மதன் ஒருபுறம் நிற்க வில்லை கொண்டு பானங்கள் தொடுத்து மயக்கவும் வாதிட்டு பிணங்கியும் கரங்களால் தொட்டு இணங்கியும் இங்கிதமாக நடக்கின்ற விலைமகளிரின் பின் சென்று அவர்களுடைய ஸ்தனமார்பில் அழுந்த தழுவுகின்ற துன்பத்தில் அழுந்தாமல் மனம் மிகுந்த கடப்ப மலரால் புனைந்த கிங்கினி மாலை கரத்தில் கொண்டு வந்து முக்தி உலகில் நிரந்தரமாக வாழும் பொருட்டு அடியார்களுக்கு சூட்டுகின்ற திருவடியை அடியேனுக்கு தந்து திருவருள் புரிவீராக என்று பிரார்த்திக்கிறார் அருணகிரிநாதர். சிவகுருநாதரே, வள்ளி தேவசேனையின் கணவரே, அசுரகுல காலனே, பராசரமேவிய பரம்பொருளே, மாதர்கள் மேல் மயக்கத்திலிருந்து தேவரீர் மலர்பாதம் தந்து அருள் புரிவீராக என வேண்டுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகளை விட இறைவனின் இணையடியை பற்றுவோமாக. வள்ளி தேவசேனாபதி சமேத சுப்பிரமணிய சுவாமியின் திருஅருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.